நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது வரையில் நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 41 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் காரைக்கால் நகர பகுதிகளில் கூட 12 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் அனைத்துமே கிடைத்திருக்கிறது. இவை போக தரங்கம்பாடி மாதிரியான இடங்களிலும் 10 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் டெல்டாவில் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் அங்குமிங்குமாக மழையானது டெல்டாவில் பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே சமயம் இலங்கையிலும் மழையானது பதிவாகும். இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. அதனால தான் இப்போ வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் குறிப்பாக இலங்கைக்கு தெற்கில், குமரிக்கடலுக்கு தெற்கில் சுழற்சிகள் வந்து உருவாகி அங்கே நிலை கொண்டிருந்தாலும் பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்தில், அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகளில், தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகள்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகள், இது ஆங்கிலத்தில் சொல்லணும்னாக்கா ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷன்னு சொல்லலாம். அங்கே வந்து சர்க்குலேஷன்ஸ் ரொம்ப இன்டென்ஸாக ஃபார்ம் ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த சர்க்குலேஷனை அது வந்து வலுவிழக்க செய்துவிடும். இப்போ தித்வா புயலினுடைய தாக்கத்தினால நமக்கு மழையெல்லாம் கிடைத்தது. அந்த தித்வாவுக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா மேடன் ஜூலியன் அலைவினுடைய தற்போதைய நகர்வை நான் ஆராய்ந்து கொண்டிருக்கையில் அது லூப் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சாலிடாக பல மாதிரிகளும் காட்டி கொண்டிருக்கிறது. நம்முடைய ஐரோப்பிய மாதிரி கூட பார்த்தீங்கன்னாக்கா அது லூப் அடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டி கொண்டு இருக்கிறது. 23ஆம் தேதி அன்று அது கிட்டத்தட்ட 7வது கட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை காட்டி கொண்டு இருக்கிறது. ஸோ என்ன மாதிரியான ஒரு விஷயம் பாருங்களேன். அதாவது 6வது கட்டத்துலேருந்து 5வது கட்டத்துக்கு ஒரு தடவை அது மூவ் ஆனிச்சு. இப்போ 8வது கட்டத்தில் வலு குறைந்த நிலையில் இருக்கும்போது அது மறுபடியும் 7வது கட்டத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரி எல்லா ஆண்டுகளிலேயுமே எம்ஜிஓ வந்து ஒரு மூவ்மெண்ட் எடுத்தது கிடையாது. கிழக்கு நோக்கி நகரக்கூடிய அந்த மேடன் ஜூலியன் அலைவானது கடந்த சில மாதங்களில் மட்டும் மேற்கு நோக்கி சில நாட்கள் நகர்வது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது நம்மை பொறுத்தவரையில் மழைக்கான சாத்தியக்கூறுகளை சப்ரஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் 15ஆம் தேதி வாக்கில் அல்லது 16ஆம் தேதி வாக்கில் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் ஒரு ட்ரஃப் வர்ற மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்க வந்திருக்கிறது. இப்போ வெதர் மாடல்ஸ் எல்லாமே இந்த விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனால சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் அல்லது புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் என வடகடலோர மாவட்டங்களில் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் கடல்சார் அலைவுகள் சாதகமாக இல்லாத போது, அதுவும் பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்தில் தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும் போது அப்படிங்கும் போது நம்ம ஒரு பெரிய அளவிலான எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுக்க தேவை கிடையாது. மழை கிடைத்தால் நாம் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். பட் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சாலிடாக இருக்குது கண்டிஷன்ஸ். லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வந்ததுன்னா, தெற்கு இலங்கைக்கு அருகில் அது நிலை கொண்டதுன்னா இலங்கையில் வந்து அது மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்களிலும் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சதர்ன் ஈக்குட்டோரியல் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆக இருப்பதன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய சுழற்சிகள் வலுவிழந்து போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ நார்தன் ஹெமிஸ்பியர்லேயும், அதாவது ஈக்குட்டோரியல் நார்தன் இந்தியன் ஓஷன்லேயும் ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷன்லேயும் சைமன்டேனியஸாக ரெண்டு சுழற்சிகள் இருக்கும்போது ஒன்றோட ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈரப்பதத்தை பரிமாறிக்கொள்ளும். ஸோ இது வந்து நிகழும், அந்த மாதிரி தான் நிகழப்போகிறது. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பார்ப்பீங்க அதை. சதர்ன் இந்தியன் ஓஷனில் உங்களுக்கு இன்டென்ஸான சுழற்சி வந்து உருவாக இருக்கிறது. அதனால் நார்தன் இந்தியன் ஓஷனில், அதுவும் ஈக்குட்டோரியல் நார்தன் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டிஸ் சப்ரஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். மேடன் ஜூலியனாலையும் நமக்கு சாதகமாக இல்லாத பொழுது நம்ம பெரிய அளவில் மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. வடகடலோர மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க இருக்கிறது. இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். புதுச்சேரி மாதிரியான இடங்களில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே பனிப்பொழிவின் தாக்கம் மேலும் அதிகரிக்க இருப்பதை உங்களால் உணர முடியும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் 13ஆம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும். நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓசூர், கிருஷ்ணகிரி, அரூர் மாதிரியான பகுதிகள், ஏன்னா அரூரை வந்து நிறைய பேர் வந்து கேள்வியில் முன்வைத்திருந்தீங்க. அவர்களுக்கு நேற்றைய தினமே நான் சொல்லியிருந்தேன் வெப்பநிலை தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதை இப்பயே நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க தான் போகிறது. வடமேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், ஏன்னா தமிழக உட்பகுதிகளின் பல இடங்களிலும். ஸோ அதோடு நம்ம வந்து நிறுத்திக்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்குறேன். அதனால நீங்கள் தேவையில்லாத அச்ச உணர்வு கொள்ளவும் அவசியம் கிடையாது. அடுத்தடுத்து 4 சுழற்சி வரப்போகுது, 3 சுழற்சி வரப்போகுது, உருவாகுது, இதெல்லாம் ஓகே. அதை நமக்கு பலன் வழங்க போகுதா? இப்போ கூட தான் சுழற்சி இருக்குது. வடகடலோர மாவட்டங்களில் மழை கொட்ட கொட்டுன்னு கொட்டிடுச்சா, இல்லை மேற்கு உள் மாவட்டங்களில் கொட்ட கொட்டுன்னு கொட்டிடுச்சா? கொட்டல. டெல்டாவில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களில் மழை பதிவானால் அது மகிழ்ச்சிக்குரியது. தென் உள் மாவட்டங்களின் சில இடங்களில் மழை பதிவானாலும் அதை நம்ம வரவேற்கிறோம். இலங்கையில் கனமழை பொழிவை அது ஏற்படுத்தி இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த அளவிற்கு கூட அந்த சர்க்குலேஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக மழை பொழிவை கொடுக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நவம்பர் மாதத்தில் பதிவான மாதிரியான மழையை இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரியான நிலவரம் தான் இப்போ நிலவி கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 11:50 மணியாகிறது. எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாளைக்கு டேட்டு போட்டு தான் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா அந்த வீடியோ நான் பதிவு செய்து முடிப்பதற்கே காலை நேரம் ஆகிடும். அடுத்த நாள் வந்துடும், 10ஆம் தேதி வந்துடும். ஸோ 10ஆம் தேதியில் தான் அந்த காணொலியை நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க. இப்போ நான் கேள்விகளுக்கு பதில் வழங்குறேன். Dhanasekar R sir, when is next rain in Chennai? 15, 16 or 17? இந்த 3 நாளில் ஏதேனும் சில நாட்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் அச்சுறுத்தும் வகையிலான மழையாக இது இருக்க போவது கிடையாது. அந்த நேரத்தில் கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். குருமூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து MJO எப்போ பே ஆஃப் பெங்காலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி 20 செகண்ட்ஸுக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. 20 நொடிகளுக்கு முன்னாடி இந்த கேள்வி அவர் முன் வச்சிருக்கிறதுனால அதை நம்ம கண்ணில் படுது. ஒவ்வொரு நாளுமே நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவுகளில் MJO தொடர்பான சில அப்டேஷன்ஸ் வந்து நம்ம வழங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரியான கேள்விகளும் நண்பர்களின் வாயிலாக முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இப்போ தான் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவிலே சொல்லியிருக்கிறேன், அது லூப் அடிக்க போகுதான். ஸோ அதனால் மேபி டிசம்பர் எண்டில் இல்லை ஜனவரியில் அது நம்முடைய கட்டத்திற்கு வரலாம், இந்திய பெருங்கடல் கட்டத்திற்கு.
அந்த நேரத்தில் எப்படி கண்டிஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பால்பாண்டி 5800 அப்படிங்கிற நண்பர் வந்து நிலக்கோட்டை ரெயின் வருமா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்பு ரொம்ப குறைவு ப்ரோ. நிலக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் அப்போ திண்டுக்கல் மாவட்டத்தையே நம்ம சேர்த்து சொல்லிடலாம். கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சாரல் மழை, தூறல் மழை மாதிரி சில இடங்களில் பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சர்க்குலேஷனுடைய இம்பேக்ட்னால மழை கிடைக்கணும்னாக்கா அப்கமிங் டேஸில் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். டிசம்பர் எண்ட் அல்லது ஜனவரி மாதத்தில் அச்சுறுத்தும் வகையிலான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிலக்கோட்டை பகுதிகளுக்கு இனி கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சிவம் பரமா, விருதுநகர் மாவட்டம் மழை வாய்ப்பு இருக்கானா அண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இருக்குது, சாரல் மழை, தூறல் மழை மாதிரி சில இடங்களில் பதிவாகலாம். பட் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுறதுங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சுழற்சிகள் எல்லாத்தையும் போட்டு முழுங்குது, அடித்து நொறுக்குது. ஸோ அதனால் அது வலுவிழந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா வெரி ஹெவி ரெயின் தம்பி அப்படிங்கிறத நமக்கு 4 மணி நேரத்திற்கு முன்பாக தெரியப்படுத்தி இருக்கிறாரு. உண்மைதான், இலங்கையில் வந்து மிக சிறப்பாக காற்று வந்து ஊடுருவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. கிழக்கு மாகாணங்கள் ஏன் அதிக பலனை அடையுதுனாக்கா, நமக்கு எப்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் இருக்கும்போது நம்ம டெல்டா கடலோர பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் மழை எப்படி பதிவாகும்னு எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் இருக்கும்போது கன்வர்ஜென்ஸ் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களில் தான் இருக்கும். வடக்கு மாகாணங்கள்லையும் கன்வர்ஜென்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அதுக்கப்புறம் வைத்தியலிங்கம் அப்படிங்கிற நண்பர் வந்து கடலூர் மாவட்டத்திற்கு மழை வருமா நண்பரே, நன்றி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்பு குறைவு போன்றுதான் இருக்கிறது. சாரல் மழை, தூறல் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நாயகன், சாத்தான் குளம் நிரம்பவில்லை, மழை வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. சாத்தான் குளத்தில் குளம் வந்து நிரம்பவில்லை, மழை வருமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அவரோட ஐடி வந்து நாயகன் 2.0. ரொம்ப வித்தியாசமான ஐடியா இருக்குது. சப்ஜெக்டிவான விஷயந்தான். இப்போ நம்மளால் அதை உறுதியாக சொல்ல முடியாது. நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். மழை பதிவாக 15ஆம் தேதி ஒரு அகடு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? 15, 16, 17 இந்த 3 நாள் ஏதேனும் நாட்களில் மழை பதிவானால் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதற்கு அடுத்து லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்துன்னா மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். மழை வரும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாம். லாரா ஜெலிசா, காரைக்கால் காலை முதலே விட்டு விட்டு மிதமான மழை, பனியின் தாக்கம் குறைந்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு 5 மணி நேரத்திற்கு முன்பாக. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. டெல்டாவில் இன்று மழை பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். மழையும் கிடைத்திருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். 12 மில்லிமீட்டர் அளவு மழை இரவு 8:30 மணி வரையில் பதிவாக இருந்ததாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. மேலும் மழை பதிவானால் மகிழ்ச்சி தானே. அதுக்கப்புறம் ரஜினி மகா, மயிலாடுதுறை கடலோரம் மேகமூட்டம், மழை இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் தரங்கம்பாடி மாதிரியான இடங்களில் 13 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. ஒரு 6 மணி நேரத்திற்கு முன்பாக அதை பகிர்ந்திருக்கிறார். அதன் பிறகு சில கடலோர பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். சாம் வசி 88 அப்படிங்கிற நண்பர் வந்து அணைக்கரை பகுதியில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆமாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நடராஜனும் கேட்டிருக்காரு. வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கிற மாதிரி தெரியல. பட் நம்ம வந்து சாரல் தூறல் அந்த மாதிரியான மழையை தான் எதிர்பார்க்க முடியும் போல். ஏன்னா இப்போ டெல்டாவிலே பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆன மாதிரி தெரியல. நாகப்பட்டினம் பகுதியில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. வேறு பகுதிகளை நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னுமே இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து சப்ரஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு டெல்டாவிலும் மழை குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. Karuna Karuna sir, Cuddalore district Kurinjipadi district rain possible அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நன்றி சார் அப்படின்னு சொல்லி பழனிவேல்ஜி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, டெல்டாவில் மழை பதிவான பிறகு இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்லேயே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அகடு இருந்தது இல்லையா, அந்த அகடு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இன்று பிற்பகல் நேர குரல் பதிவிலே நான் வந்து சொல்லிட்டேன், அது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சுழற்சி மாதிரி நிலவி கொண்டு இருக்கிறது என்பதை போல். இப்போ அந்த சுழற்சியும் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுனால வீக்கன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரீசன். அது வீக்கன் ஆனாலும், அதாவது அது வந்து கீழ் நோக்கி இழுக்கப்பட்டாலும் அதனுடைய அந்த ஈரப்பதத்தை தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி வந்து எடுத்துக்கொள்ள முயற்சித்தாலுமே இலங்கையில் மழை வந்து கிடைக்கும். ஆனால் டெல்டாவில் மழை கிடைக்குமா, அதற்கும் மேலே இருக்கக்கூடிய லேட்டிடியூடில் மழை கிடைக்குமாங்கிறதுலாம் கொஸ்டின் மார்க். ஸோ கடலூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது குறைவு. கடலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கு நீங்கள் சொல்கிற அந்த குறிஞ்சிப்பாடி மாதிரியான இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் குறைவு. அதிகபட்சமாக சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் முன் வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். ஸோ மாறி வரும் சூழல்களுக்கு ஏற்ப நாமும் தொடர்ந்து வானிலையை கண்காணித்து கொண்டு தான் இருக்கும். மேடன் ஜூலியன் அலைவினுடைய நகர்வு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ வரைக்கும் கணினி சார்ந்த மாதிரிகளின் கணிப்பின் பிரகாரம் நாம் பார்க்கும்பொழுது கடல்சார் அலைவுகள் நமக்கு சாதகமாக வருவதற்கு அடுத்த 10-15 நாட்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வருது. அதன் பிறகு தான் அது நம்முடைய இந்திய பெருங்கடல் கட்டத்திற்கு வரலாம். வந்தால் நமக்கு இங்கே ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உண்மையான உங்களுக்கு பயனுள்ள வகையில் செயல்படக்கூடிய தகவல்களுடன் காணொலிகளை பகிர்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.